ஈரோட்டில் புரட்சியாளர் அண்ணல் டாக்டர் அம்பேத்கர் பிறந்த நாள் ஆன இன்று தந்தை பெரியார் பிறந்த மண்ணில் ஆதித்தமிழர் பேரவை சார்பில் சமத்துவ பேரணி நடைபெற்றது. பின்னர் அன்னாரது திருவுருவ சிலைக்கும் அவரது திருவுருவப் படத்திற்கும் மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் மாண்புமிகு தமிழ்நாடு வீட்டு வசதித்துறை அமைச்சர் திரு சு முத்துசாமி அவர்கள், மாண்புமிகு ஈரோடு நாடாளுமன்ற உறுப்பினர் திரு கே இ பிரகாஷ் MP அவர்கள், மாண்புமிகு மாநிலங்களவை உறுப்பினர் திரு அந்தியூர் ப செல்வராஜ் MP அவர்கள், ஈரோடு கிழக்கு சட்டமன்ற உறுப்பினர் திரு வி சி சந்திரகுமார் MLA அவர்கள், ஈரோடு மேயர் திரு நாகரத்தினம் சுப்பிரமணி அவர்கள் மற்றும் திரு இரா இராமகிருஷ்ணன் மாவட்ட செயலாளர் அவர்கள் கலந்து கொண்டனர்.